ULLOOR VLOGS TAMIL நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம ஊருடைய வயக்காடுகள் பாருங்கள். சரியான பெரிய பெரிய இடம், கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஏக்கரு அப்படின்னு சொன்னாங்க. பெரிய இடம், நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ வந்து எங்கே எடுத்ததுன்னா, ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி அந்த பக்கமாக எடுத்துருக்குது. இப்போ இது வந்து அழகர் ஊரணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பக்கமாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வானம் வேறு குமுறுது பயங்கரமாக. மழை வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். மழை இல்லாமல் தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. கம்மாயில் கிடந்த தண்ணியை ஃபுல்லாக அடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் கம்மா வந்து இது வரைக்கும் வற்றி பார்த்ததே இல்லை, சுத்தமாக வற்றி. ஆனால் இப்போ எப்படின்னு தெரியல, மழை மேகமாக வருது. மழை பெஞ்சிச்சின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பெஞ்சிச்சின்னா அந்த பயிர்களில் இருந்தும் கருது வந்து வெளியில் வரும். ஆமாம், இந்த கார்த்திகை மாதம் கடைசியில் தான் அதுக்கு பேர் வந்து பறிகிறதுன்னு சொல்லுவாங்க. பறிகிறது அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். பறிஞ்சு நல்லா மழை பெஞ்சாதான் அந்த நெல் வந்து உள்ளேருந்து வேக வேகமாக வெளியில் வரும். சொல்லுவாங்க இல்லையா, நல்ல விளைச்சல்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து மழை இருந்தால் தான். மழை இல்லாமல் பைப் தண்ணிலாம் அடித்தோம்னா ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் இதாக வராது, ரொம்ப கஷ்டம். இப்போது இருக்கிற விலைவாசிகள்லாம் பார்த்திங்கன்னா, டிராக்டர் வச்சு உழுவுறதுலேருந்து ஸ்டார்டிங்கில் வந்து ரெண்டு மூணு தடவை உழு உழுவுறாங்க, டிராக்டரில் உழுவுறாங்க. மணிக்கு வந்து தொள்ளாயிரரூவா. அப்போது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு தொள்ளாயிரரூவா. ஒரு ரெண்டு மணி நேரம் உழுதா அது ஒரு தொகை வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா விதை வாங்கணும், விதை இல்லாதவங்க விதை வாங்கணும். ஒரு மூடை ஒரு மூடை விற்கும்போது வந்து ஒரு மூடை அறுபத்தி ஏழு கிலோ, அறுபத்தி ரெண்டு கிலோ, அந்த மூடை வந்து ஆயிரத்தி நானூறுரூவா, அதிகபட்சம் ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி நானூற்றம்பது, இதே இதிலே தான் வரும். ஆனால் விதைன்னு வாங்கும்போது இருபத்தி அஞ்சு கிலோ சிப்பம் வந்து சரியான ரேட்டு, பயங்கரமான ரேட்டு.
அந்த முழு மூடையோட விலையும் தாண்டி போயிடும் வித, அந்த அளவுக்கு போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உரம் வாங்குறது. உரம்லாம் இப்போது ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பயிர் வெளியில் வரையில் களை இருக்கா அப்படின்னு பார்த்து களை எடுக்கணும். களை எடுக்கிறதுக்கு இப்போது ஆட்கள் வந்து தட்டுப்பாடு. அதனால வெளியிலேருந்து ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு சம்பளம் அதிகம். சம்பளம் அவங்களுக்கு இடையில சாப்பாடு, அந்த மாதிரி சாப்பாடுனா ஸ்நாக்ஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி இது பார்த்தா அதுவே ஒரு ஒரு ஆளுக்கு பார்த்தா ஐநூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் உரம். உரமே மூணு தடவை போடணும். மூணு தடவை உரம் போடுறாங்க. அப்போ பார்த்துக்கிடுங்க, ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப செலவாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நடுகை வரும். இடம் பொட்டலாக இருந்துச்சு அப்படின்னா நடணும். ஆமாம், நடணும். அதுக்கும் ஆள் பிடிக்கும். அதுக்குமே இப்படி தான் ஒரு ஆளுக்கு ஐநூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி வந்துடும். ச உள்ளூர்லேருந்து ஆள் வந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக வரும். ஆனால் உள்ளூர்லேருந்து ஆள்லாம் கிடைக்கிறதில்ல. அதுக்கப்புறம் மருந்தடிக்கணும். மருந்து வேறு தனியாக வாங்கி அடிக்கணும். அது ஒரு டேங்க்கு ஒரு டேங்கு அடிக்கிறவங்களுக்கு ஒரு டேங்குக்கு நூறுரூவா. உரம் வாங்கணும்னு சொன்னோம் இல்லையா? உரம் போடுறோம், உரம் வீசுகிறாங்க இல்லையா, உரம் வயலில், அவங்களுக்கு வந்து ஒரு மூடைக்கு இரநூறுவா. ஒரு மூடை உரத்த வயலில் வீசினாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மூடைக்கு இரநூறுவா. அப்போது ஒரு அஞ்சு மூடை வீசினாங்கன்னா ஆயரூவா ஆச்சு. அந்த மாதிரி செலவுகள் வந்து அதிகமாக இருக்குது. ஆமாம், விவசாயத்தில் வந்து இப்போது லாபம் அப்படின்றது இல்லை. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா எல்லா விலையும் ஏறிடுச்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கடைசி அறுவடை நேரத்தில் வந்து அறுவை கூலிங்கிறது மிஷின் வந்து அறுக்குது. மிஷின் வந்து அறுக்கும்போது அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவாக்கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு. அது தண்ணி தண்ணிக்குள்ளே கருது கிடக்கு. அந்த செயின் மிஷினை வச்சு அறுக்கணும் அப்படின்னா அது மூவாயிரத்துக்கு மேலே ஒரு மணி நேரத்துக்கு. அதுக்கப்புறம் அதில் நெல் பிடிக்கிறது இருக்கு இல்லையா, நெல் கொட்டுவாங்க, அதை வாங்கிட்டு போய் கொட்டும் டிராக்ட்ரு, அதுக்கு செலவு இருக்குது. கிட்டத்தட்ட செலவு மட்டுமே சரியான செலவு வருது மக்களே. ஆமாம், விவசாயம் விவசாயம் வந்து இப்போ லாபமே இல்லை. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கௌரவத்துக்காக அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. விற்கிற நெல்லுக்கு விலை இல்லை, வாங்குகிற விதைக்கு விலை இருக்குது, அதிகமான விலையா இருக்குது. ஆமாம்.